அனைத்து காணாமலாக்கல்களுக்கும் நீதி வழங்கு எனும் துணைப்பொருளில் கருத்தரங்கு நடைபெற்றது. மக்கள் போராட்ட முன்னணியின் உறுப்பினர்கள், காணாமலாக்கப்பட்டவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் இதில் பங்கேற்றனர்.
ලලිත් කුමාර් වීරරාජ් සහ කුගන් මුරුගානන්දන් දෙසැම්බර් මාසයේ
லலித்குமார் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் டிசம்பர் மாதம் 9ஆம் திகதி மோட்டார் சைக்கிளில் புறப்பட்டனர். அன்று சென்ற லலித்குமார் வீரராஜ், குகன் முருகானந்தன் ஆகியோரை மீண்டும் நாம் சந்திக்கவில்லை. அதேபோன்று அநீதியால் பாதிக்கப்பட்ட அநேகமானவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கும் நோக்கிலேயே குகனின் பயணம் அமைந்தது. லலித், குகன் ஆகியோர் இருப்பதாக அரசாங்கத்தின் பிரதிநிதிகள் கூறினர். அவர்களை நீதிமன்றத்திற்கு அழைத்தனர். முன்னாள் பாதுகாப்பு செயலாளரே குறித்த இருவரும் இருப்பதாக கூறியதாக அவர்கள் மிகவும் தெளிவாக தெரிவித்தனர். எனினும் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச இந்த நாட்டின் ஜனாதிபதியானார். ஏற்கனவே இருந்த வழக்கு விசாரணையில் கலந்து கொள்ள மறுப்பு தெரிவித்தார். தமக்கு பாதுகாப்பு தொடர்பில் பிரச்சினை உள்ளதாக கூறினார். அது தொடர்பில் அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. பின்னர் அவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். இந்த நாட்டின் தாய் தந்தையர், காணாமலாக்கப்பட்டவர்களின் தாய் தந்தையர் ஒரு கேள்வியை மாத்திரமே தொடுக்கின்றனர். தமது பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்ற கேள்வியையே எழுப்புகின்றனர். தமது பிள்ளையை கொலை செய்திருந்தால் அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்பதை அறிவதற்கான உரிமையை கோரி நிற்கின்றனர். இன்றும் அந்த உரிமையை இந்த சமூகத்தால் வழங்க முடியாமற் போயுள்ளது.
නීතිය දෙන්න මේ සමාජය අසමත් වෙලා තියෙනවා.
මගේ දරුවා නැති වෙනකොට අවුරුදු 24යි. කවුරු හරි
எனது பிள்ளை காணாமலாக்கப்பட்ட போது அவருக்கு 24 வயது. 1983ஆம் ஆண்டு அவர் பிறந்தார். எனது பிள்ளையை அதிகம் நேசித்தேன். நேற்று எனது மகனின் பிறந்த நாள். எந்த ஒரு பிள்ளைக்கும் இனிமேல் அத்தகைய ஒரு விடயம் நடக்கக்கூடாது. இனிமேலும் எனது பிள்ளைக்கு நீதி கிடைக்கும் வரை, ஏனைய பிள்ளைகளுக்கு நீதி கிடைக்கும் வரை நாம் வாழும் காலம் முழுவதும் நான் போராடுவேன். வீதியில் இறங்குவேன். யார் ஏற்பாடு செய்தாலும் நான் செல்வேன். நான் நீதிக்காக போராடும் ஒரு தாய்.
පහළට බයින ඕනෙම කෙනෙක්ගේ දෙයකට මං යනවා. යුක්තිය වෙනුවෙන් මං සටන් කරන අම්මා කෙනෙක්.
என் பிள்ளைக்கு என்ன நடந்தது இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு விதமான தகவலும் எனக்கு இல்லை. நான் ஜினிவாக்கும் போயிட்டும் கோத்தப ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, ரிஷி ராஜபக்ச, அந்த பக்ச ராஜபக்ச ஆண்டில் இருக்க குளத்தை என் பிள்ளைய கடத்தினான். என்ன காரணம் என்று எனக்கு இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு தகவலும் இல்லை. எனக்கு ஒரு சல்லி என்றது எனக்கு எதிர்பார்க்கவும் தேவையில்லை. என் புள்ள எனக்கு வழி எடுத்துருவாங்க. என்ன காரணத்தை நீ கொண்டு போன செல்றாங்க இல்லை. இப்ப வந்திருக்க அரசாங்கம் இருக்க அவங்க சார் என் புள்ளைய தேடி தந்தாங்கண்டா எனக்கு பெரிய ஒரு உதவி.
ලෝක මානව හිමිකම් දිනය කියලා කිව්වට අපිට අද තියෙන්නේ මානව හිමිකම් දිනයක් සැමරීමක් නෙවෙයි, මානව
சர்வதேச மனித உரிமைகள் தினம் என கூறப்பட்டாலும் இன்று மனித உரிமைகளை கொண்டாடும் தினம் அல்ல, மனித உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்காக போராடும் தினமாகும். அநீதி இழைக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களின் அடையாளங்கள் மாத்திரமே இந்த மேடையில் உள்ளன. இலங்கையின் சட்டத்தினுள் உள்வாங்கப்படாத பல உரிமைகள் உள்ளன.
இலங்கையின் அரசியலமைப்பில் ஏனைய உரிமைகள் தொடர்பில் எழுதப்பட்ட போது வாழ்வதற்கான உரிமையை எழுதவில்லை, அதனை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. அது மாத்திரமல்ல, காணாமலாக்கப்படுதலுக்கு எதிரான சர்வதேச இணக்க சட்டத்தில் காணாமலாக்கப்படாமல் வாழ்வதற்கான உரிமை உள்ளது. காணாமலாக்கப்படுதல் என்பது மனிதாபிமானத்திற்கு எதிரான குற்றம் என்ற விடயம் கூட சட்டத்தில் எழுதப்படவில்லை. சட்டத்தில் எழுதப்படாத பல விடயங்கள் உள்ளன. இதற்கிடையே புதிதாக உருவாக்கப்பட்ட சட்டங்கள் உள்ளன. ஒடுக்குமுறை சட்டங்கள், பயங்கரவாத தடை சட்டம், சமூக ஊடகங்களுக்கு எதிரான நிகழ்நிலை காப்பு சட்டம், சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பிலான சர்வதேச இணக்க சட்டம் என்பன உள்ளன. காணாமலாக்கப்படுதல், அரசியல் படுகொலைகள், கைது செய்யப்பட்டவர்களை கொலை செய்தல் என்பன அரசாங்கங்களின் ஒரு பகுதியாக உள்ளன. நாம் உறுதியாக கூறுகிறோம், கனவு காணும் மனிதர்களை காணாமலாக்கினாலும் கனவுகளை காணாமலாக்குவதற்கு நாம் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம்.